இன்றைக்கு நீதிமான்கள் ஒரு பாதரட்சையை போல வெளியே வைக்கப்பட்டிருக்கிறார்கள். வேதத்திற்கு புறம்பானவர்கள் உள்ளே நின்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். நாம் முழு கிறிஸ்தவ இந்த மாடர்ன் டே கிறிஸ்டியானிட்டியை குறித்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு பெரிய அளவில் நம்ம ஊழியர்கள் என்று சொல்லி உலகம் தூக்கி கொண்டாடி கொண்டு வைத்திருக்கிற நபர்களுடைய வாழ்க்கையை நீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம எத்தனையோ நீதிமான்களால் உருவாக்கப்பட்ட, எத்தனையோ தேவனுடைய அப்போஸ்தலர்களால், சுவிசேஷகர்களால், மிஷனரிகளால் தங்களுடைய ரத்தம் சிந்தி சம்பாதிக்கப்பட்ட இந்த சபையை அவமானப்படுத்தும் அளவிற்கு எத்தனையோ நீதிமான்களை பின்னுக்கு தள்ளிவிட்டு நீதிக்கும் வேதத்திற்கும் புறம்பானவர்களை மேடையேற்ற ஆரம்பித்து விட்டோம். தேவ சபையை பார்த்து ஆண்டவர் வேதனைப்படுகிறார்.